பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல தருவது கல்லூய தருவது கல்யா செவிகள் தீரக்கட்டு வார்த்தை வள பெறு இதயம் தீரக்கட்டு அண்பு வள உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலர சாலமோனின் ஞானம் மூன்று ஒன்பது அருளும் இரக்கமும் அவர் தேர்ந்து கொண்டோர் மீது இருக்கும் மனிதர்களாய் பிறந்த ஒவ்வொருவருமே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சிறப்பு திட்டத்திற்கென தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர் செய்யும் செயல் சிறியதோ பெரியதோ இருக்கும் நிலை சாதாரணமானதோ மனித பார்வைக்கு புகழுக்குரியதோ எதுவானாலும் எதுவும் அவரவர் நன்மைக்காக செய்யப்படுவது இல்லை அது கடவுளுக்காக செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியர்களே நாம் ஆனால் வெறும் பணியாளர்கள் அல்ல அவரின் அன்புக்குரியவர்கள் எனவேதான் வாழ்க்கை பயணத்தில் எப்படிப்பட்ட புயல் அடித்தாலும் அவரின் அருளும் இரக்கமும் நம்மை தாங்கி பிடித்து வழிநடத்துகின்றது நம் சொந்த ஆற்றலில் அல்ல நமது வாழ்க்கை வெற்றி சாதனை அனைத்தும் கடவுளின் அருள் பிரச்சனைகள் பெரிதாய் வரும்பொழுது வழி தெரியாது விழி பிதுங்கும் பொழுது இக்கட்டான சூழலில் இதயம் தவிக்கும் பொழுது நாம் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியமில்லை கடவுளின் அருளும் இரக்கமும் அனைத்தையும் சிறப்பாய் செய்து முடிக்கும் நாம் வெறும் கருவிகளே கடவுளே அதை இயக்குபவர் அவரின் விருப்பத்திற்கு நம்மை விட்டு கொடுத்து விட்டால் அவர் நம்மில் பெரிய காரியங்களை செய்வார் நமஜபம் எஸ் இயேசுவே நீர் எண்ணில் செயல்பட தாழ்ச்சியை தாரும் இயேசுவே நீர் எண்ணில் செயல்பட தாழ்ச்சியை தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை മത് തിരുവുളമി നുളയിൽ നിരു നേത് പോല எங்க எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தேயும் பெட்சக்னீயே பொன்பொறையwidetildeவைற்றின் தனியுமானே இயேசுவே அல்லசி அருளபெட்சவே

உடனே பெண்களும் பேரு பெற்ற நீடைய திரு வயிற்று கலியுமான அருளப்பெற்றவர்